ஓகே. விடுதலை சிறுத்தை கட்சியின் மேனாள் முதன்மை செயலாளர் ஐயா உஞ்சையார் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது அகவை இன்று. அவர் எழுத்தாளராக, கவிஞராக, பெண்ணியவாதியாக, தமிழ் தேசியவாதியாக எங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் ஆளுமையாக அவர் திகழ்ந்தார். அவருக்கு இன்று தஞ்சை மைய மாவட்டத்தின் சார்பாக அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்தி இருக்கிறோம். அவர்களுடைய கனவான பெண்களுக்கான முழு சுதந்திரத்தையும் அதேபோன்று சமத்துவ பொருளாதார கொள்கையும் சாதியற்ற சமூகத்தை படைப்பதற்கு ஒரு கட்டுமானத்தை, தமிழ் தேசிய கட்டுமானத்தை அமைப்பதுதான் ஐயாவுடைய கனவாக இருந்தது. அதை இந்த நாளில் உறுதியேற்று அந்த கனவை நனவாக்குவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். அதேபோல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், அதே போன்று பொதுச் செயலாளர் தோழர் மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோன்று இந்தியா கூட்டணி சார்பாக தமிழகத்தில் நாற்பது தொகுதியிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்தியா கூட்டணி அவர்களுக்கு எங்கள் சார்பாக, விடுதலை சிறுத்தை மைய மாவட்டத்தை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பெருவாரியா வா வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு துணையாக இருந்த, குறிப்பாக தஞ்சை மைய மாவட்டத்தில் வழக்கறிஞர் முரசொலி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்றார்கள். அவர்களுக்கு மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, அதே போன்று அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறோம். அதே போன்று எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்கள், பொதுச்செயலாளர் அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய வெற்றிக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, அதே போன்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை அவர்களுக்கு அந்த அங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கும் எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று எங்கள் கட்சியினுடைய இன்று பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நிரந்தரமான சின்னம் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக எழுச்சி தமிழ் அவர்களுக்கு நன்றியை, கோடான கொண்டி நன்றியை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஐயார் அவர்களுக்கு வீர வணக்கத்தை சொல்லி தஞ்சை மைய மாவட்டம் கோ ஜெய்சங்கர் மைய மாவட்ட செயலாளர்.